என் தங்கமே, உன்னுடைய மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டிக்கொண்டு நீ தயாராக இருக்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் வரப்போகின்ற செய்தி அப்படிப்பட்ட செய்தி. கேட்டால் உன் தலையை சுற்றிவிடும். ஒருவேளை என்னை தள்ளிவிட்டு போனாலும் அது உனக்குத்தான் இழப்பு. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றிலும் கருப்பன் எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கிறேன். அதுபோல என் குழந்தை, உனக்கு என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்பதனையும் நான் ஒவ்வொரு முறையிலும் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை காலம் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றி இருக்கிறது என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்தாயா? உன்னுடைய மூட்டை முடிச்சையெல்லாம் இந்த கருப்பன் கட்டச் சொல்கிறேன் என்றால் வரப்போகின்ற செய்தி உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு பாதிப்படைய செய்ய போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு கருப்பன் நான் வரும்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நான் சரியாக உனக்கு புரிந்த பிறகுதான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் உனக்கு என்னவென்றும் இந்த கருப்பன் எந்த இடங்களில் எல்லாம் முன்னின்று உனக்கான நம்பிக்கையை கொடுப்பேன் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி நிறைவாக கிடைக்கும் காலம். நீ விரும்பியது எல்லாம் விரும்பியபடி உனக்கு சரியாக நடக்க வேண்டிய காலம். இனி உன்னை சுற்றிலும் நான் என்னவெல்லாம் தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்குள்ளிருந்து பல நம்பிக்கைகளை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கப் போகிறது என்று இனிமேல் நீ ஒருபோதும் எதையும் நினைத்து கலங்கிவிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் கருப்பன் உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு எப்பொழுதும் சரியான உணர்வுகளை கொடுக்க வேண்டும், சரியான புரிதல்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு நான் எப்பொழுதும் வருகின்ற இந்த காலங்களில் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற புது புது விஷயங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நேற்று உன்னோடு நல்லபடியாக பேசியவர்கள் இன்று உன் மீது வஞ்சனை எண்ணம் கொண்டு உன்னை சுற்றி வருவதும், இன்று வஞ்சனை எண்ணம் கொண்டு உன்னை பார்க்கின்றவர்கள் நாளை உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பதுமே இந்த கருப்பனுக்கு விசித்திரமாகத்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் என்னவென்பதனை நீ அறிகிறாயோ இல்லையோ, உன் அப்பன் கருப்பன் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னை தேடி எல்லாமுமே என்னவாக மாறுகிறது என்பதனையும் நான் புரிந்து வைத்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை எந்த அளவில் பாதிப்படைய செய்திருக்கிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன் அல்லவா? அப்படியானால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யாரென்று நீ இனிமேலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்முடைய மனதிற்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் நமக்கு ஆறுதல் கொடுக்கின்ற ஒருவரை நாம் தேடுகிறோம். நம்முடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கெல்லாம் நல்ல சிந்தனைகளை கொடுக்கின்ற ஒருவரை நாம் தேடுகிறோம். இவரிடத்திலிருந்து நாம் ஏதாவது ஒரு நம்பிக்கையை பெற்றுவிட்டால் போதும், உனக்கு நல்லது நடக்கும் என்று ஒருவர் நம்மிடம் சொல்லிவிட்டால் போதும், அந்த நம்பிக்கை கொண்டு நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டெடுத்து விடலாம் என்பதுதானே உன்னுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் யாரை தேடிச் சென்று உன் கஷ்டங்களை பகிர்கிறாயோ, யாரை தேடிச் சென்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சொல்கிறாயோ, அங்கிருந்து உனக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்கும் பொழுது அதை நிச்சயமாக ஒரு பொழுதும் உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த உலகத்திலேயே கேவலமான ஒரு உயிரினம் ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு கொஞ்சம் கூட அதற்காக வருத்தமில்லாமல் தன்னுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று நினைக்கின்ற ஒரு உயிரினம்தான். அது யாரென்று உனக்கு புரிகிறதா? நான் சொல்கின்ற உயிரினம் இந்த மனிதன்தான். நம்பிக்கை துரோகத்தை செய்கின்ற இவர்களை ஒரு நாளும் நாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நீ ஒருவரிடம் உண்மையாக இருந்து பார். நிச்சயமாக அவர்கள் உன்னை தன் காலில் இருக்கும் செருப்பாக கூட மதிக்க மாட்டார்கள். அதே நேரம் பொய்யாக இருந்து அவர்களை ஏமாற்றிப்பார், உன்னுடைய செருப்பை கூட பொக்கிஷமாக எடுத்து வைத்துக் கொள்வார்கள். இதுதான் இந்த மனித உலகம். இப்படித்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, ஒரு பெரிய மழை பெய்து ஓய்ந்த பிறகு ஒரு மரம் பேசாமல் நிற்கிறது. அப்படியானால் எத்தனை திமிர் என்று எல்லோரும் அந்த மரத்தை பார்த்துவிட்டு செல்கிறார்கள். கொஞ்சம் அந்த மரத்தை அசைத்து பார்த்தால் அத்தனையும் கண்ணீர் துளிகள்.
இதுவெல்லாம் எல்லோர் வாழ்க்கையிலும் நடப்பதுதானே. ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு பிறகு ஒருவர் அமைதியாகிவிட்டார் என்றால் நிச்சயமாக அவருக்குள் ஆயிரம் வழிகள் இருக்கும். உன்னை மோசமாக உணர வைக்கக்கூடிய எந்த உறவாக இருந்தாலும் அவர்களிடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். ஒருவேளை தொடர்ச்சியாக நீ அந்த உறவில் இருந்தாயானால், அந்த மோசமான உணர்வை அனுபவிக்கிறீர் என்றால் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உன்னை எச்சரிக்கிறது என்ற அர்த்தம். முடிந்தால் அதிலிருந்து விலகிவிடு. இல்லை என்றால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உலகத்திலேயே விலை மதிப்பே இல்லாதது என்ன தெரியுமா? நம்மோடு இருப்பவை அல்ல, நமக்காக இருப்பவர்கள்தான் இங்கு விலை மதிப்பற்றவர்கள். அப்படி யாரேனும் உன் வாழ்க்கையில் உனக்கென இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த நன்மைகளை ஒருபோதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. ஒரு கொடூர கொலையாளியை கூட மன்னித்து விடலாம். ஆனால் நன்றி மறந்தவர்களையும் அதை ஒரு துளி கூட நினைத்து பார்க்காதவர்களையும் மன்னிக்கவே கூடாது, மறக்கவும் கூடாது, அவர்களை மதிக்கவும் கூடாது. காலம் முடியும் பொழுது கர்மபலன் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்றாலும் எல்லா நிலையிலும் என் பிள்ளை நிச்சயமாக சரியாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தன் துணையோடு வாழும் பொழுது எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சகித்து கொண்டு வாழும் ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல முறையில் தன்னை பெற்றவர்களால் வளர்க்கப்பட்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. என்ன விஷயம் நடந்தாலுமே அதை அனுசரணையோடு ஏற்றுக்கொள்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றிடுவார்கள் என்பதுதான் உண்மை. என்னாலும் நான் வருகிற இந்த காலம் உன் வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அன்பு அசிங்கப்படும் பொழுதும் உதாசீனப்படுத்தப்படும் பொழுதும் எதிர்பார்ப்புகள் ஏளனப்படுத்தப்படும் பொழுதும் தான் தெரிகிறது இந்த உறவுகளினுடைய உண்மையான முகம். இப்படி உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகளினுடைய உண்மையான முகத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு பல உண்மைகள் என்னவென்று தெரிய வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதையும் எண்ணி கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உன்னை தொடர்கின்ற எல்லாமும் நிச்சயமாக உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த 18ஆம் படி கருப்பன் உனக்கு எல்லா நிலையிலும் துணை இருப்பேன். நான் உன்னை காப்பாற்றி கொண்டு வந்து கரை சேர்ப்பேன். நீ கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடி வருகின்றேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கு என்னாலும் துணையாக நின்று உன்னுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மரியாதை என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான். யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. அவர்கள் நிலைக்கு நீ செல்வதற்கு வெகு நாட்கள் ஆகாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை என்ன விஷயங்களை கொடுக்க போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று இஷ்டத்திற்கு வன்மத்தை கொட்டிவிடுகிறார்கள். அந்த எண்ணமே ஒரு நாள் உன் காலை நிச்சயமாக வாரி விரட்டிவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை இது போன்ற தவறுகளை செய்கின்றவர்களுக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்தாலும், எத்தனையோ விஷயங்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்திருந்தாலும், இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு வேண்டியபடி மிகச்சரியான புரிதலை என்றும் கொடுக்கும். எங்கே உன் உணர்வுகளும் கோபங்களும் உதாசீனப்படுத்தப்படுகிறதோ அங்கே உன் அன்பிற்கு இனி வேலை இல்லை என்று அர்த்தம். அங்கே உன்னுடைய அன்பு இனி மதிக்கப்படவில்லை என்று அர்த்தம். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே அவ்வளவு எளிதில் முடியாது. எந்த ஒரு விஷயமும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியாது. எல்லாமும் உனக்கு ஏதாவது ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரமும் நமக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களும் உன்னை நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, கருப்பன் எப்பொழுதும் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்தவன் அல்லவா? கருப்பன் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்பவன் அல்லவா? அதனால் நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்.
சிலர் மேல் கொண்ட அன்பினால் எத்தனை முறை காயப்பட்டாலும் அதை உன் மனது அறியும். அதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் உன்னுடைய ஆழ் மனது கேட்காது. அதுதான் எல்லை மீறிய அன்பு. இப்படி ஒரு அன்பை நீ கொடுக்க தயாராக இருக்கலாம். ஆனால் அந்த அன்பை பெறுவதற்கு அவர்கள் எந்த வகையிலும் தயாராக இல்லை என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு நம்மோடு உடன் பிறந்தது. பயம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. நீ இழந்த ஒன்றை தானம் செய்ததாக நினைத்து விடு. அதன் பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னை போல அன்பை காட்ட ஒரு உறவு இல்லாமல் அவர்கள் ஏங்கி தவித்தால்தான் உன் நிச்சயமாகவே இது என்னவென்று புரியும். இது போன்ற ஒரு உண்மையான அன்பினை கொடுப்பதற்கு இவர்கள் எந்த நிலையிலுமே எந்த வகையிலுமே தகுதியற்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள். எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு என்னவாகும் என்பதனை நிச்சயமாக எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி உனக்கென்று நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வியடைந்தது எப்படி என்று யோசித்து பார். கண்டிப்பாக நீ வெற்றியை பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்னாலும் நமக்கென இந்த வாழ்க்கை சிலரின் தேவைகளுக்காக மட்டும் என்றாகிவிட்டது. அவர்களுக்கு தேவை இருந்தால் நம் மீது திடீர் அக்கறை பாசம் எல்லாம் வரும். ஆனால் தேவைகள் முடிந்த பிறகு நாம் யார் என்று தெரியாமல் செல்வார்கள். யாரையாவது நீ தலையில் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது நீ பெற்ற குழந்தையாக மட்டுமே இருக்கட்டும். அதுவும் சிறு வயதில் மட்டுமே. அதனிடம் துரோகம் இருக்காது, அதனிடம் உண்மையான அன்பு இருக்கும். அதனால் எப்பொழுதும் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ இந்த இடத்தை விட்டு கிளம்ப வேண்டியதற்கான காரணம் என்ன? இந்த இடத்தை விட்டு நீ செல்ல வேண்டியதற்கான சூழ்நிலை என்ன? இது இப்பொழுது உன் வாழ்க்கையில் எதனால் நடக்கப் போகிறது? இது எதனால் உன் வாழ்க்கையை மாற்றிவிடப் போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எல்லாவற்றையுமே நான் தெளிவாக உணர்த்தி கொடுக்க வருகின்றேன்.
சூழ்நிலைகள் பல கடந்து, காயங்கள் பல உணர்ந்து, நம்பிக்கை வைத்தவர்கள் எல்லாம் அந்நியராக மாற, இறுதியில் இந்த காலம் உனக்கு உணர்த்தியது பிறர் காட்டும் வழியை விட மனம் காட்டும் வழியே சிறந்தது என்று. மனம் அமைதியாவது நிச்சயமாக கிடைக்கும் என்று. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாமும் உனக்கு நிறைவான உண்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு எல்லா நிலையிலும் நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் அல்லவா? இங்கு யாரும் மனதார சிரிப்பவர்கள் இல்லை. ஒவ்வொரு புன்னகைக்கு பின்னாலும் சுமக்க முடியாத வலியும் அடக்க முடியாத கண்ணீரும் ஒளிந்து கிடக்கிறது. உறவுகள் எல்லாம் இரண்டு வகை. ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவை நினைவில் வைத்துக்கொண்டு இனி என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்பதனை என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த கருப்பன் உனக்கு எதையெல்லாம் எடுத்து வர நினைக்கிறேனோ அது எல்லாம் உன் வாழ்க்கையை இது போன்ற தீய மனிதர்களிடத்திலும் இருந்தும் அன்பில்லாத மனிதர்களிடத்தில் இருந்தும் நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதில்தான் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற பல போலியான மனிதர்கள், தேவைக்கு உன்னை பயன்படுத்துகின்றவர்கள், எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நிச்சயமான விஷயங்களை சொல்ல முடியாதவர்கள், நீ பட்ட கஷ்டங்களையும் காயங்களையும் கண்டு ரசித்தவர்கள் என்று இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு அடையாளப்படுத்த போகிறது. அதனால் உன்னை சுற்றி வந்த இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான எண்ணங்கள் கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட நல்ல விஷயங்களை நீ எடுத்துச் சொல்லும் நேரம் இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி இந்த கருப்பன் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளையை, இவர்களினுடைய சிந்தனைகளும் இவர்களினுடைய செயல்களும் இது போன்று இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை இதற்காக நீ உன்னுடைய நம்பிக்கைகளை இழக்கக்கூடாது. ஏனென்றால் நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை தேடி வந்து நமக்கு என்ன நடக்கிறது, நம்மை தேடி வந்து எதை கொடுக்கிறது என்பதனை உனக்கு சரியாக உணர்த்தட்டும்.
உன் முன்னால் எதையுமே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த கருப்பனின் அருளோடு நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். கருப்பன் உனக்கு எதையெல்லாம் நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நடத்துவேன். தீமைகளான எண்ணம் கொண்ட இவர்கள் இருக்கின்ற இடத்தில் இனியும் நீ இருக்க நினைக்காதே. ஏனென்றால் இது உன்னுடைய மனநிலையை பாதிப்படைய செய்வதோடு மட்டுமல்லாமல் எந்த ஒரு நல்ல விஷயங்களிலும் உன் கவனத்தை செலுத்த விடாது. மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை தந்து கொண்டிருக்கும், உனக்கு தலைவலியை உருவாக்கி கொண்டிருக்கும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொள்ளும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இனி எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் அற்புதமான வாழ்க்கையாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. யார் எதை நடத்தினாலும், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுத்தாலும் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ உன்னுடைய உண்மைகளை நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி இந்த கருப்பன் உனக்கான மாற்றங்களை எல்லாம் தந்துவிட வேண்டிய நேரம். இந்த கருப்பன் உனக்கான வெற்றியை எல்லாம் கொடுத்து விட வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தது என்று எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்கும் நேரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உனக்கான மாற்றங்களை உனக்கு நான் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் உன்னை ஒரு நொடிப்பொழுதிலும் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ நேரத்திலும் புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். அப்பன் சொன்னது போல இவர்களை விட்டு நீ விலகினாலே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இவர்கள் உன்னை பதம் பார்த்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ யார் என்று இவர்களுக்கு நிரூபித்து காட்டு. உன்னுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் செயல்களும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும் பொழுது இந்த வாழ்க்கையும் தெளிவாகும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.